வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
விஜயகாந்த் இருக்கும்போதே அக்கட்சிக்குள் அவரது மனைவி பிரேமலதா வந்தார். கூடவே தன் தம்பி சுதீஷையும் அழைத்து வந்தார். இருவரும் கட்சியின் மிக முக்கிய தூண்களாக இருந்து கட்சியை தாங்கினர். ஆனால் விஜயகாந்த் மிகவும் சுகவீனப்பட்ட பிறகு கட்சியை வழிநடத்தும் அளவுக்கு அதிகாரத்தை கையில் எடுத்த இவர்களால் அக்கட்சியை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல முடியவில்லை. சில வருடங்களுக்கு முன்பு விஜயகாந்தின் மூத்த மகனான விஜய பிரபாகரனையும் கட்சிக்குள் கொண்டு வந்தனர். செல்லநாய் வளர்ப்பு, பேட்மிண்டன் டீம் நிர்வாகம் என்று இருந்த விஜய பிரபாகரனை அரசியல் ரூட்டுக்கு தயார்படுத்தினார் பிரேமலதா. இதற்காக தனது உடல் எடையை கூட பல கிலோ குறைத்து ஸ்லிம் ஆகினார் விஜய பிரபாகரன். எடுத்த எடுப்பிலேயே கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோரை கடுமையாக விமர்சித்து அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தினார். இப்படி தேமுதிகவை அதன் தலைமை குடும்பத்தை சேர்ந்த 3 பேரும் வழி நடத்தியும் கூட வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல முடியாத சூழல் இருந்தது. இந்நிலையில்தான் இப்போது விஜய பிரபாகரனுக்கும் சுதீஷுக்கும் இடையில் சில உரசல்கள் வந்துள்ளன. இது பற்றி பேசுவோர், கட்சியை எழுச்சிப்படுத்த விஜய பிரபாகரன் சில அதிரடி முடிவுகளை எடுக்க விரும்புகிறார். அதற்கு கணிசமான பண செலவுகள் தேவைப்படுகிறது. இந்நிலையில் கேப்டனின் பல கோடி மதிப்புடைய சொத்துக்களும் கேப்டன் சினி கிரியேஷன் என்கிற பட தயாரிப்பு நிறுவனமும் ஆண்டாள் அழகர் கல்லூரி நிர்வாகமும் கட்சியின் முக்கிய விவகாரங்களும் சுதீஷ் கையிலேயே இருந்து வருகிறது. அவரோ பிரபாகரனின் துடிப்புக்கு தடை போட்டு, நீ இளரத்தம், அவசரப்பட்டு பணத்தை அள்ளி வீசி காலி பண்ணிவிடக்கூடாது, நமக்கு சூழல் சரியில்லை, பொறுமையாக இரு, காலம் கனிஞ்சு வர்றப்ப பொறுமையா பார்த்துப்போம் என்று சொல்லி வருகிறார். ஆனால் விஜய பிரபாகரனின் நிலைப்பாடோ, துணிஞ்சு செலவு பண்ணினால்தான் நமக்கான காலமே உருவாகும், அந்த சொத்தெல்லாம் எங்க அப்பாவோடது தானே, அதை தடுக்க நீங்க யார் என்று பிரச்சனை செய்துள்ளார். ஆனால் சுதீஷோ கேப்டனின் பணத்தை வெளியே எடுக்காத நிலையில் மாமன் மருமகன் 2 பேருக்கும் நடுவில் கருத்து ரீதியான முட்டல் மோதல் உருவாகி இருக்கிறது. இதில் சிக்கி தவிக்கிறது பிரேமலதா தான் என்கின்றனர். பல வருஷமாக கட்சியை சுமக்கிற தம்பிக்கு சப்போர்ட் பண்றதா அல்லது கட்சிக்காக எதையும் இழக்க தயாராக இருக்கிற மகனுக்காக சப்போர்ட் பண்றதான்னு புரியாம தவிக்கிறாங்க. கேப்டன் குடும்பத்தில் சொத்தினை மையமாக வைத்து இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலை உருவாகி இருக்கும் நிலையில் தேமுதிகவின் தலைமை நிலைய செயலாளரான பார்த்தசாரதியோ, எல்லா கட்சிக்கும் கடினமான காலம் ஒன்று இருக்கும், அதுதான் இப்ப எங்களுக்கும் வந்திருக்கிறது, இதையும் தாண்டி கூடிய விரைவில் பெருசா வளருவோம் என்கிறார். ஆனால் விஜய பிரபாகரனுக்கும் பிரேமலதாவின் தம்பி சுதீஷிற்கும் இடையில் ஏற்பட்டுள்ள மோதல் எந்நேரமும் பெரிதாக வெடிக்கலாம் என்கின்றனர் கேப்டனின் விசுவாசிகள்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.